ஹல்லேலூயா. இந்த மாலை வேளையிலே வேத பாடத்தில் உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் மேய்ப்பனுடைய கோலிலே விசுவாசிகளை அறிந்து கொள்ள வேண்டிய ஆவிக்குரிய வேத சத்தியங்களை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். ஆகையால் போதகர்களாக வேண்டிய நீங்கள், காலத்தின்படியே போதகர்களாக வேண்டிய நீங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு காலம் இருக்கிறது, விசுவாசியே ஒரு காலம் இருக்க வேண்டும். இன்னொரு காலத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஊழியத்திலே வந்துவிட வேண்டும். அழைத்ததன் நோக்கம், உங்களை தெரிந்து கொண்டதன் நோக்கம், நீங்கள் தேவசாயலை தரித்து உங்களுக்கென்று வைக்கப்பட்ட பரலோகத்திலே உங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட இடத்துக்கு நீங்கள் கடந்து செல்ல வேண்டும். என்ன இடம் எனக்கு வைத்திருக்கிறார் ஆண்டவர்? நீங்கள் என்ன அழைப்பில் இருக்கிறீர்கள்? என்னென்னலாம் காரியங்கள் நீங்கள் பூமியில் செய்து முடிக்க வேண்டும்? எல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இதுதான் உங்களை குறித்து தேவனுடைய சித்தம், தேவனுடைய நோக்கம், தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல். இவைகளெல்லாம் நீங்கள் அறிக்கிற பொழுது, அழைப்பின் தெரிந்து கொள்ளுதல் நீங்கள் அறிக்கிற பொழுது நீங்கள் இடறி விழுவதில்லை. சில சமயத்தில் ஞானஸ்தானம் எடுத்திருக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் ஞானஸ்தானம் எடுத்து தேவ சபையில் வந்து திருவிருந்து எடுத்து காணிக்கைகள், தசவாங்கள், அதே சமயத்தில் போக்கும் வருத்தமாய் இருந்து, ஆனால் பாவம் என்று வருகிற பொழுது அதிலிருந்து பூர்ணமாய் வெளியே வர முடியாமல் போய் சிக்கி தவிக்கிற ஜனங்கள் உண்டு. இது நடைமுறை சிக்கல். இது நல்ல மனமெல்லாம் குணமெல்லாம் இருக்கும். ஆனால் சில சமயத்தில் அந்த பாவ வழிகளில் இருந்து வெளியில் வர முடியாத சில சூழ்நிலைகள் வந்துவிடும். வந்து விடுகிறது என்பதல்ல, வருகிறது. நடைமுறை சிக்கலை சொல்லுகிறேன். இதை குறித்து விசுவாசிகள் அறிவுடையவர்களாக இருக்க வேண்டும். எப்படி அதிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும்? ஒரு காலகட்டத்தில் கொடூர பாவத்திலிருந்து கர்த்தர் உங்களை என்னையும் வெளியே கொண்டு வருகிறார். என்ன மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையிலிருந்து, மரணத்துக்கு ஏதுவான பாவத்திலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வருகிறார். மரணத்துக்கு ஏதுவான பாவத்திலிருந்து கர்த்தர் கொண்டு வருகிறார். அதன் பிறகு பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்று இளையகுமாரன் சொல்லுகிறான். விட்டு விலகுகிற ஒரு சூழ்நிலை வருகிறது அவனுக்கு. பரத்துக்கு விரோதமாக உமக்கு விரோதமாக தகப்பனே நான் பாவம் செய்தேன், இனியும் மகன் என்று அழைக்கப்பட முடியாது, ஒரு ஊழியனாக, கடை ஊழியனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்று சொல்லுகிறான். வேலைக்காரர்களே ஒருவனாகவாவது நான் இருக்கட்டும். மனம் திரும்புதல், பரத்துக்கு விரோதமாக உமக்கு விரோதமாக. சபை விட்டு சிலர் தான் மனக்கசப்போடு போவாங்க. சில சமயம் பாவம் அவர்களை வெளியே தள்ளி போட்டு விடும். மனக்கசப்போடும் கருத்து வேறுபாடோடும் போதகிற இடத்துல போகிறது விழுக்காடு கொஞ்சம். ஆனால் அதிகப்படியாய் சபையை விட்டு தள்ளப்படுகிறது ஜனங்கள், பாவமானது அவர்களை வெளியே தள்ளிவிடும், உள்ளே வரவிடாது. இது மனுஷன் செய்கிறதல்ல, இது அவர்களோட சொந்த மனசாட்சியை சில தீர்மானங்களுக்குள்ளே நடத்திவிடும்.